தாய் அணைய இன்பம் தனை தந்து தந்து கை தழுவி நின்று அருள் புரியவும் தந்தை தாயும் தானே ஆகவும் இருந்து என்னை தற்காத்து உன் அருள் என்று இறங்கி அணை காலினில் கந்த நச்சீராட அருள் புரியவும் செங்கீரை ஆடு சிறுமதலை போல கெஞ்சி நான் செல்வம் இட அருள் புரியவும் பாயும் மடைகால் கண்டு கரை புரளவரும் மதிப்பால் கொடுத்து அருள் புரியவும் பக்குவத்தோடு மௌன தொட்டிலுக்குள் படுக்க வைத்து அருள் புரியவும் வாயுவைக் கட்டவும் தவராஜ சிங்கமே வர வேண்டும் என்ற நருகே வாகுணங்குடி வாழும் என்ன மௌன தேசிகநாதனே என் தலையிலிட்ட விதி என்னமோ என்ன நான் இடையாமல் அருள் புரியவும் என் செய்தேன் என்றடிமை எண்ணாத எண்ணங்கள் எண்ணாமல் அருள் புரியவும் வந்தமதலிட்டமிழுகன் நனஞ்சுருகி பதைத்திடாது அருள் புரியவும் என்னை நயனம் கொண்டு பார்த்து நல் அருள் புரியவும் மந்திரம் கொண்டு மாங்காய் விடாதலால் மனம்பு அருள் புரியவும் மாறியினும் நின் கருணை மாறி அனுமாராது வர்ஷிக்க அருள் புரியவும் வந்து பணிவார்குதவு தவறாஜசிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மா குணங்குடி வாழும் என்ன கத்தீசனே மௌன தேசிகநாதனே தாயாயும் என் தந்தை தானாயும் நின்று நீ தானாக அருள் புரியவும் தாவந்தமெல்லாம் அருந்து நீ நிட்டு சகா என்று அருள் புரியவும் நாயடியன் உய்யும் பொருட்டாக ரட்சித்து நாள்தோறும் அருள் புரியவும் நச்சு நச்சென்றனை அறற்றுதான் என்றனை அகைத்திடாதருள் புரியவும் தூயனே மாயனே நேயனே தாயனே தொழும்பு கொண்டு அருள் புரியவும் தோலா வழக்கனிவன் என்று சொல்லாமல் என் துறையே உணருள் புரியவும் வாய்மொழி மறக்கும் உன் தவராஜ சிங்கமே வரவேண்டும் என்ற நருகே மாகுணங்குடி வாழும் என் அகத்தீசனே மௌன என்றடிமை என்றடிமையாளாவது என்று எண்ணி எண்ணிக்கருத்து இடையாமல் அருள் புரியவும் இரவு பகலா எடையறாது உருகி நாடினல் இன்பம் புர அருள் புரியவும் உன் உன்திருப்பொன்னடியும் என்றன் சிறத்தே உறைந்திட அருள் புரியவும் ஓடாமல் ஓடியான் உலகை வலம் வந்துகால் ஒய்ந்திடாதருள் புரியவும் குன்றங்கள் தோறும் அலையாது குகை உள்ளனல் குன்றொன்றை அருள் புரியவும் குருமூர்த்தமாய் இருந்து உபதேசம் போதி அக் குகையுள் வைத்தருள் புரியவும் மன்றுள் நின்றாடுமை தவராஜ சிங்கமே வேண்டும் என்ற நருகே குண்குடி வாழும் தீசனே மௌனதே சிகநாதனே வகை ஒன்று அருகிலேன் இறைவனே சன்மார்க்க வகைவொன்று அருள் புரியவும் வாழி மேல் வாழி என வாக்கு கொடுத்தனையும் வாழ்வித்து அருள் புரியவும் சுக சுகாதீத சுயஞ்சோதி சுடர் சுடற் புரியவும் சும்மாயிருக்கவும் சொல்லாத சூட்சாதி சூட்சம் எனக் கருள்